ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி புதன்கிழமை சூரிய உதயத்திற்கு சரியாக பனிரெண்டு நிமிடங்கள் இருக்கும் போது சந்திராதேவி ஒரு அழகான ஆண்மகவை பெற்றெடுத்தார். நான் உன் குடிசையில் வந்து பிறக்கப் போகிறேன் என்ற வாக்குறுதியை மகாவிஷ்ணு அன்று நிறைவேற்றியிருந்தார். அந்த குழந்தைக்கு கயைச்சேத்திரத்து பெருமானான கதாதரன் பெயரே சூட்டப்பட்டது. இந்த குழந்தை கதாதரன் தான் பின் நாட்களில் ஒரு கடவுளைப் போல வாழ்ந்த மகான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். கடவுளை மனிதனாக பிறக்கும் போது அந்த பிறவிக்கான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சவால்களையும் எதிர்கொண்டே ஆக வேண்டும் என்பதே இயற்கையின் விதி. இதற்கு ஒரு உதாரணமே ஸ்ரீ ராமபிரானின் வாழ்க்கை. இன்று ராமகிருஷ்ணர் ஒரு தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் அந்த நிலையை அடைவதற்கு அவர் பட்ட கஷ்டங்களும் வலிகளும் நம் இதயத்தை பிழிந்துவிடும். ராமகிருஷ்ணருக்கு படிப்பில் ஆர்வமில்லை. மாறாக ராமாயணம், மகாபாரதம் போன்ற நாடகங்களை பார்ப்பது, கடவுளர்களின் ஓவியங்களை வரைவது, அந்த ஓவியங்களை பொம்மைகளாக செய்வதிலேயே தன் பாலக பருவத்தை கழித்தார். ஆனால் மேல் சொன்ன விஷயங்களில் தன்னை மறந்து அவர் ஈடுபடும் போது பல நேரங்களில் உலகையே மறந்து ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கி விடுவார். கடவுளின் அவதாரம் என்பதால் தான் தன் மகன் எப்படி நடந்து கொள்கிறான் என்று பெற்றோர் ஒரு பக்கம் சந்தோஷம் அடைந்தாலும் மறுபக்கம் இது ஏதோ பேய் பிசாசுகளின் வேலையோ என்ற அச்சமும் அவர்களுக்குள் இருந்தது. இப்படி போய்க் கொண்டிருந்த ராமகிருஷ்ணரின் அமைதியான வாழ்க்கையில் புயல் மேகங்கள் சூழ்ந்தன. அவருக்கு ஏழு வயது இருக்கும்போது உடல்நலக் குறைவால் அவரது தந்தை மரணமடைந்தார். தந்தையின் மரணம் அந்த இளம் நெஞ்சில் மிகவும் பயங்கரமான வேதனைகளையும் அதிர்ச்சியையும் உண்டாக்கியது. நிலையற்ற வாழ்க்கையின் உண்மை தன்மையை அவருக்குள் ஆழமாக விதைத்தது. இந்த காயம் ஆறுவதற்குள் அவரின் சகோதரர் ராம்குமாரின் மனைவி தன் முதல் குழந்தையை பெற்றெடுத்து பின் மரணத்தை தழுவினார். இந்த அடுத்தடுத்த மரணங்கள் ராமகிருஷ்ணரின் குடும்பத்தை நிலைகுலைய வைத்தன என்றாலும் இவைதான் அவரை அன்னை காளியை சந்திக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தன. தன் தந்தை மற்றும் மனைவியின் மரணத்திற்கு பிறகு குடும்பத்தின் வறுமை காரணமாக ராமகிருஷ்ணனின் அண்ணன் ராம்குமார் அருகில் இருக்கும் நகரமான கல்கத்தாவிற்கு புறப்பட்டார். கல்கத்தாவில் ஒரு சமஸ்கிருத பள்ளியை ஆரம்பித்தும் ஜோதிடம் பார்த்தும் பூஜைகள் செய்தும் சற்று பொருள்கள் ஈட்ட ஆரம்பித்தார். ஆனால் தனி ஒருவராக அவரால் அனைத்து வேலைகளையும் செய்ய முடியவில்லை. எனவே கிராமத்திற்கு சென்று தன் தம்பி ராமகிருஷ்ணனை தன்னுடன் கொல்கத்தாவிற்கு அழைத்து வந்துவிட்டார். ராமகிருஷ்ணர் கொல்கத்தாவில் காலடி எடுத்து வைத்த சமயத்தில்தான் தட்சிணேஸ்வர காளியின் கோவிலும் உருவாகி கொண்டிருந்தது.
கொல்கத்தாவைச் சேர்ந்த ராணி ராஷ்மோனி என்ற அரசியின் கனவில் அன்னை காளி தோன்றி கங்கை கரையில் தனக்கு ஒரு கோவில் கட்டுமாறும் அதில் நிறுவப்படும் மூலவ மூர்த்தியில் தான் குடிகொண்டு அவருக்கு காட்சி கொடுப்பதாகவும் கூறினார். மிக சிறந்த காளி பக்தையான ராணி கங்கை கரையில் தாந்திரீக சாஸ்திரப்படி காளி கோவில் அமைப்பதற்கு சரியான இடம் ஒன்றை தேர்வு செய்து அதில் கோவிலை உருவாக்கி கொண்டிருந்தார். அந்த காலத்திலேயே சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவில் ராணி அந்த கோவிலை கட்டியதாக கல்வெட்டுகள் உள்ளன. கோவிலின் அனைத்து வேலைகளும் முடிவு பெற்று குடமுழுக்கிற்கு தயாரான போது அதில் ஒரு எதிர்பாராத சிக்கல் உருவாகியது. ராணி ராஸ்மோனி ஒரு சூத்திரர். வைதிக சாஸ்திரப்படி ஒரு சூத்திரர் கட்டிய கோவிலில் அந்தணர்கள் யாரும் பூஜை செய்யும் வழக்கம் இல்லாமல் இருந்தது. எனவே யாரும் தட்சிணேஸ்வர காளி கோவிலின் பூசாரி பொறுப்பை ஏற்க விருப்பம் இல்லாமல் இருந்தனர். பூசாரி அமையாமல் குடமுழுக்கு நடத்துவது சாத்தியமற்றது. இச்சமயத்தில் ராமகிருஷ்ணரின் அண்ணன் ராம்குமார் தட்சிணேஸ்வர காளி கோவிலின் பூஜை பொறுப்புகளை ஏற்கும் சந்தர்ப்பம் உருவாகி முதலில் அவர் அதை மறுத்து பின் ஒப்புக்கொண்டார். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராமகிருஷ்ணரும் அதில் பங்கேற்றார். அப்போது அவருக்கு வயது பத்தொன்பது. அண்ணன் ராம்குமார் காளி கோவிலின் நிரந்தர பூசாரியான பிறகு ராமகிருஷ்ணரும் தட்சிணேஸ்வரத்தில் வசிக்க ஆரம்பித்தார். எந்த பூஜையானாலும் அதை முழு ஈடுபாட்டுடன் செய்யும் தன் தம்பி ராமகிருஷ்ணரை காளி கோவிலுக்கு பூசாரியாக்க வேண்டும் என்று ராம்குமார் நினைத்தார். ஆனால் காளி பூஜை செய்வதற்கு அந்த நபர் சக்தி மந்திரத்தில் தீட்சை பெற்றவராக இருக்க வேண்டும். எனவே கல்கத்தாவில் காளியின் வழிபாட்டிலும் சாஸ்திரங்களிலும் பெயர் பெற்றவரான கோனாராம் பட்டாச்சாரியா என்பவரை குருவாக அமர்த்தி ராமகிருஷ்ணரை சக்தி மந்திரத்தில் தீட்சை பெற முடிவு செய்தார். அதற்கான நாள் குறிக்கப்பட்டு சடங்குகள் முடிந்ததும் ராமகிருஷ்ணரின் காதில் முறைப்படி காளியின் மந்திரத்தை பட்டாச்சாரியார் ஓதினார். மந்திரம் கேட்ட மாத்திரத்தில் ராமகிருஷ்ணரின் உடம்பு முழுவதும் புல்லரிக்க ஆரம்பித்தது. அளவற்ற உணர்ச்சி வசப்பட்டு ஓ என சப்தமிட்டபடி ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிட்டார். சக்தி தீட்சைக்கு பிறகு அன்னை காளி ராமகிருஷ்ணரின் இஷ்ட தெய்வமாகிவிட்டார். தினசரி பூஜையில் காளியின் திருவுருவை சந்தனத்தாலும் மலர்களாலும் அவர் அலங்கரிக்கும் போது அவருக்கு சிலை உயிருள்ள அன்னையாகவே தோன்றும். ஒரு பக்கம் அச்சத்தையும் மற்றொரு பக்கம் அருளையும் தரும் பவதாரணியாகிய அந்த ஆதி சக்தியை தன் உணர்வையும் உயிரையும் கலந்து சின்மய ஸ்வரூபிணியாக வழிபடத் துவங்கினார். தன் மனதில் ஏற்பட்டிருந்த போராட்டங்கள், வேதனைகள் அத்தனைக்கும் அவளே கதி என்று நினைத்து வழிபட்டார். இவ்வாறு காளியின் நினைவாகவே இருந்து பூஜை செய்தபோது இரவும் பகலும் தான் காண்பதும் கேட்பதும் அனைத்தும் காளியின் மயமாகவே இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் விரும்பினார்.
உலக பேச்சுக்களும் உலக ஆசை கொண்ட மக்களோடு பழகுவதும் அவருக்கு அருவருப்பையும் மிகுந்த வேதனையையும் தந்தன. எனவே யாரோடும் பழகுவதை விட்டுவிட்டார். இனி காளியை நேரில் காண்பதை குறிக்கோளாக கொண்டார். அதற்காக அவர் செய்த சாதனைகளும் தியாகங்களும் நம்மை நிலைகுலைய வைக்கும். காளியை தன்னை பெற்றெடுத்த அன்னையாகவே கருதினார் ராமகிருஷ்ணர். அந்த அன்னையை நேரில் காண வேண்டும் என்ற தீவிரம் அவருக்குள் அனலாய் கொதிக்க துவங்கியது. அதற்காக தன்னை தயார்படுத்த துவங்கினார். காலையில் பூஜை முடிந்ததும் பகல் நேரம் முழுவதையும் யாருடனும் பேசாமல் தன்னந்தனியே கழிக்கத் தொடங்கினார். இரவு பூஜை முடிந்ததும் யாருக்கும் தெரியாமல் தற்போதைய காளி கோவிலுக்கு வடக்கே இருக்கும் பஞ்சவடி என்ற இடத்திற்கு சென்று விடுவார். அந்த காலகட்டத்தில் அந்த இடம் புல்லும் புதரும் மண்டி ஒரு காடு போல் இருக்கும். நடுப்பகலில் சூரிய ஒளி கூட உள்ளே நுழைய முடியாமல் எப்போதும் இருட்டாகவே இருக்கும். மேலும் அந்த இடம் முன்பு சுடுகாடாக இருந்ததால் பகல் நேரத்தில் கூட யாரும் அங்கு செல்ல மாட்டார்கள். இருட்டியதும் ராமகிருஷ்ணர் அந்த சுடுகாட்டுக்கு சென்று தன் பூணல் ஆடைகளை கழட்டிவிட்டு அங்கிருக்கும் ஒரு நெல்லி மரத்தடியில் அமர்ந்து காளியை நினைத்து தியானத்தில் மூழ்கி விடுவார். இரவு முழுவதும் இப்படியே கழியும். விடியும் போது வரும் அவரை பார்த்தால் இரவெல்லாம் அழுது வீங்கிய கண்களோடு நீண்ட நேர தியானத்தில் மூழ்கியதற்கான அடையாளங்கள் அவர் முகத்தில் காணப்படும். இரவு எங்கு செல்கிறார் என்பதை பற்றி அவரிடம் யாராவது கேட்டால் அதற்கு பதில் சொல்லாமல் விலகி சென்று விடுவார். இவ்வாறு அன்னை காளியை நேரில் காண வேண்டும் என்ற ஏக்கம் ராமகிருஷ்ணருக்கு ஆழ்ந்த மன போராட்டமாகவே மாறிவிட்டது. அதன் காரணமாக அவருடைய செயல்கள் யாவும் விசித்திரமாக மாறின. தாயிடம் இருந்து பிரித்து வைக்கப்பட்ட சின்னஞ்சிறு குழந்தை தன் தாயை காண எப்படி அழுது துடிக்குமோ அப்படி துடித்தார். இப்படி கதறி அழுதபடியே பகல் முழுவதும் கழியும். இரவு பூஜை முடிந்த பின் கோவிலில் அடிக்கப்படும் மணியோசை கேட்டதும், ஐயோ, மற்றொரு நாள் வீணாக கழிந்து விட்டதே, உன்னை காணவில்லையே, குறுகிய காலம் உள்ள இந்த வாழ்நாளில் மற்றொரு நாளும் போய்விட்டதே, சக்தி வடிவான உன்னை நான் காண முடியவில்லையே என்று அழுது துடிப்பார். காளியை காணும் இந்த தீவிரத்தில் அவரால் காளி பூஜை கூட செய்ய முடியவில்லை. பூஜைக்காக அன்னையின் முன் அமர்வார். அப்படியே மணி கணக்கில் கல் சிலை போல பல மணி நேரம் உட்கார்ந்து விடுவார். ஆனால் அவரால் நெடுங்காலம் அத்தகைய வேதனைகளையும் துயரங்களையும் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அன்னையை காண்பது அல்லது உயிரை மாய்த்துக் கொள்வது என்ற மனநிலைக்கு வந்துவிட்டார். ஒரு நாள் இப்படி காளியின் முன் அமர்ந்திருந்தவரின் பார்வை அங்கே மாட்டப்பட்டிருந்த பலி கொடுக்க பயன்படும் பெரிய வாளின் மேல் விழுந்தது. காளியை காண முடியாத இந்த வாழ்க்கை தனக்கு தேவையில்லை, இப்போதே முடித்து விடலாம் என்ற எண்ணம் எழுந்து ஒரே தாவில் அந்த கத்தியை கையில் எடுத்துக்கொண்டு தன் கழுத்தை நோக்கி வீசிய அந்த நொடி அறை முழுவதும் ஒரு பிரகாசமான ஒளி பரவியது. கால ரூபிணியான அன்னை காளி அவர் முன் தோன்றினார். ராமகிருஷ்ணர் அப்படியே மயங்கி தரையில் சாய்ந்தார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதும் அந்த நாளும் அதற்கு அடுத்த நாளும் எப்படி கடந்தது என்பதும் அவருக்கு நினைவில்லை. காளியின் காட்சியை பெற்ற பிறகு ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் சொற்களில் விளக்க முடியாத மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு ஆச்சரியமான நிலையாகும். ஆனால் அதனை புரிந்து கொள்ள முடியாத கோவில் அதிகாரிகளும் வேலைக்காரர்களும் அவர் முழு பைத்தியமாகிவிட்டதாக நினைத்தனர். ராமகிருஷ்ணருக்கு அதை பற்றியெல்லாம் எந்த கவலையும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ராமகிருஷ்ணரின் இந்த நிலை கிராமத்தில் இருந்த அவரின் தாயை துக்கத்தில் ஆழ்த்தியது. கோவிலில் பூஜை செய்வதை விட்டுவிட்டு தன் மகன் இப்படி பைத்தியம் போல் திரிவதை சகித்து கொள்ள முடியாமல் அவரை கிராமத்திற்கு அழைத்து அவரை மாற்ற நினைத்தார். எனவே அவரை உடனடியாக கமார்புகூர் வரும்படி பல கடிதங்கள் எழுதினார். முதலில் அதனை கண்டுகொள்ளாத ராமகிருஷ்ணர் பின் தன் சொந்த ஊருக்கு புறப்பட்டு கிராமத்தை வந்தடைந்தார். அன்பு மயமாக ஆட்டமும் பாட்டமுமாய் கிராமத்தில் இருந்து கொல்கத்தா சென்ற தன் மகன் இப்போது அமைதியே வடிவமாக எப்போதும் சோகமும் வேதனையும் தவழும் முகத்துடன் இருப்பதைக் கண்டு அவரின் தாயார் மிகுந்த வேதனையடைந்தார். இது ஏதோ வியாதி என்று நினைத்த அவரது அன்னை ராமகிருஷ்ணருக்கு பல வகையான மருந்துகள், மந்திரம், தந்திரம் என்று பல வழிகளில் அவரை குணப்படுத்த நினைத்தார். ஆனால் இந்த முயற்சிகளால் பலனேதும் ஏற்படவில்லை. எனவே வேறு ஒரு வழியில் அவரின் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த தீர்மானித்தார். அவருக்கு திருமணம் செய்து வைப்பது என்று முடிவெடுத்தார். ஆனால் ஏழை சந்திராதேவியால் ஒரு சரியான பெண்ணை தன் மகனுக்கு தேர்ந்தெடுக்க முடியவில்லை. இறுதியில் ராமகிருஷ்ணரே தனக்கானவள் எங்கிருக்கிறாள் என்று சொல்ல பின்னரே சாரதா தேவியை பற்றி சந்திராதேவியால் அறிய முடிந்தது. அதன்படி அன்னை சாரதா தேவிக்கும் ராமகிருஷ்ணருக்கும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு ஒன்றரை ஆண்டுகள் ராமகிருஷ்ணர் கமார்புகூரில் தங்கியிருந்தார். ஆனால் மறுபடியும் தட்சிணேஸ்வரம் செல்லும் ஆவல் அவருக்குள் அதிகமாகியது. வீட்டின் வறுமையும் அவரை அதற்கு தூண்டியது. தன் தாயிடம் விடைபெற்றுக் கொண்டு அவர் மட்டும் தட்சிணேஸ்வரம் புறப்பட்டார். தட்சிணேஸ்வரம் திரும்பியதும் ராமகிருஷ்ணர் மறுபடியும் காளி பூஜையை தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பலவிதமான சாத்தியங்களையும் பரிமாணங்களையும் கண்டதுடன் முற்றிலும் தீவிரமான ஆத்ம சாதனைகளை மேற்கொண்டு ஆன்மீகத்தின் பல்வேறு நிலைகளை உணர்ந்திருந்தார். ஆனால் இன்னமும் அவருக்கு நிகழ வேண்டியது நிகழ்ந்துவிடவில்லை. இறுதிப்படியை கடப்பதற்கு குருவின் அரவணைப்பு தேவையாய் இருந்தது.
இப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில்தான் அவரது வாழ்க்கையில் இரண்டு குருமார்கள் அவரை தேடி வந்தனர். முதலில் வந்தவர் பைரவி பிராமணி என்ற பெண் துறவி. இவர் வங்காளத்தில் ஜெசூர் மாவட்டத்தில் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். தேவியின் அருளால் அவர் தம் யோக சக்தியின் மூலம் வங்காளத்தில் ஆன்மீகத்தின் மிக சிறந்த நிலையை அடைந்திருந்த ஒரு தாந்திரீக யோகினி. ராமகிருஷ்ணரை சந்திக்க வேண்டும் என்பதே இவருக்கு தேவியால் கொடுக்கப்பட்டிருந்த கட்டளை. அதேபோல பைரவியை சந்தித்த பின்தான் ராமகிருஷ்ணருடைய சாதனையில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டு புதிய வழியில் அவருடைய ஆன்மீக வாழ்க்கை நகரத் துவங்கியது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தாந்திரிக சாதனைகளை பைரவியின் வழிகாட்டுதலில் செய்து முடித்ததும் அந்த சக்தி சூழல் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்த தாந்திரிக சாதனையாளர்களை ஈர்த்தது. பைரவி தட்சிணேஸ்வரம் வந்த காலம் முதற்கொண்டே ராமகிருஷ்ணரின் ஆன்மீக நிலையை மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள ஆரம்பித்தனர். முதலில் அவரின் சுபாவங்களைக் கண்டு பைத்தியம் என்று நினைத்து ஒதுங்கிய மக்கள் சில நாட்களில் அது உலக நினைவற்ற சமாதி நிலை என்பதை தெரிந்து கொண்டனர். ராமகிருஷ்ணரின் முன் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது ஒரு இனம் புரியாத அமைதியும் ஆனந்தமும் அவர்களை சூழ்ந்து கொள்வதை உணர ஆரம்பித்தனர். இந்த ஒரு குறுகிய காலகட்டத்தில்தான் ராமகிருஷ்ணர் ஒரு அவதாரம் என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படலானார். அதற்கு ஏற்றவாறாக பல நிகழ்வுகள் தட்சிணேஸ்வரத்தில் நிகழ்ந்தன. பின்னர் தனக்கான பணி நிறைவடைந்ததை உணர்ந்த பைரவி அங்கிருந்து புறப்பட்டார். அடுத்ததாக ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் வாழ்க்கையில் நுழைந்தார் ஒரு நாகசாது. ராமகிருஷ்ணருக்கு குருவாக இருக்கும் எல்லா தகுதிகளும் பெற்றவரான அந்த துறவி அப்போது தட்சிணேஸ்வரம் கோவிலுக்கு வந்தார். அவர் பெயர் தோத்தாபுரி. நர்மதையாற்றின் கரையில் நாற்பது ஆண்டுகள் கடும் தவம் செய்து நிர்விகல்ப சமாதி நிலையை அடைந்தவர். அச்சமே இல்லாத சிங்கம் போல் நாட்டின் பல இடங்களுக்கு சென்றுவிட்டு கங்கை கரையிலுள்ள தட்சிணேஸ்வரம் கோவிலுக்கு வந்திருந்தார். தோத்தாபுரி கோயில் முன்மண்டபத்திற்கு வந்தபோது அங்கே ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சாதாரண வேட்டி ஒன்றை உடுத்திக் கொண்டு தம்மை மறந்த நிலையில் அமர்ந்திருந்தார். ஆனால் ஒளி வீசிய அவரது முகம் தோத்தாபுரியின் கவனத்தை ஈர்த்தது. ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மிகச்சிறந்த ஆன்மீக நிலையை அவர் புரிந்து கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணரை உற்று பார்க்க பார்க்க அவருடைய உன்னதமான நிலை அவருக்கு மேலும் தெரிந்தது. ஆனால் அதே சமயம் ராமகிருஷ்ணர் பரவச நிலையில் மட்டுமே கட்டுண்டு அடுத்த நிலைக்கு அடியெடுத்து வைக்காமல் இருப்பதையும் அறிந்து கொண்டார். எனவே ராமகிருஷ்ணரிடம் அடுத்த பரிமாணங்களை பற்றி கூறி உனக்கு அதில் விருப்பமா என்று கேட்டார். நீங்கள் சொல்லும் சாதனைகள் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, என் அன்னைக்குத்தான் தெரியும், அவள் சரி என்றால் நான் கற்றுக்கொள்கிறேன் என்றார் ராமகிருஷ்ணர். மிகவும் நல்லது, போய் உன் அம்மாவிடம் கேட்டு வா, நான் அதிக நேரம் இங்கு இருக்க மாட்டேன் என்றார் தோத்தாபுரி. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அங்கிருந்து அமைதியாக காளி கோவிலுக்குச் சென்றார். பரவச நிலையில் காளியிடம் தோத்தாபுரி கூறியதைச் சொன்னார். அன்னையிடம் இருந்து உத்தரவு வந்தது. பின் தோத்தாபுரியிடம் சென்று தம் தாய் அனுமதி அளித்து விட்டதாக கூறினார். தீட்சைக்கான நாளும் வந்தது. இரவு பெரும்பாலும் கழிந்து விட்டது. சூரியன் உதிக்க இன்னும் அரை மணி நேரம் இருந்தது.
தீட்சை தருவதற்கான அந்த புண்ணிய வேளையில் ஒரு சிறிய அறைக்குள் இருவரும் நுழைந்தனர். ஹோமம் வளர்க்கப்பட்டது. குரு மந்திரம் சொல்ல சீடர் தம் ஆசைகள் ஒவ்வொன்றையும் துறப்பதாக கூறியபடியே ஹோமத்தீயில் நெய்யையும் மற்ற பொருள்களையும் சமர்ப்பித்துக் கொண்டே இருந்தார். இறுதியாக குடுமியை அறுத்து பூணலையும் கழட்டி ஹோமத்தில் போட்டு எரித்துவிட்டு புதிய சந்நியாச வாழ்வின் அடையாளமாக காவித்துணியை குருவிடம் பெற்றுக்கொண்டார். பொழுது விடிந்தது. அந்த நாள் உலகத்திற்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்த நாள். மிக பழமையான வேதாந்தம் ஒரு புதிய பொலிவை கண்ட நாள். உலக உயிர்கள் அனைத்திலும் பொங்கி பெருக்கெடுத்து ஓடும் புத்தரின் அன்பையும் சங்கரரின் மிக கூர்மையான அறிவையும் ஒருங்கே உலகம் கண்டுகொண்ட நாள். மேல் நாடு கீழ் நாடு இரண்டுக்கும் இடையே பாலம் அமைத்து இரண்டு உலகின் கடந்த கால நம்பிக்கைகளையும் எதிர்கால தேவைகளையும் இணைத்து வைக்க ஒரு புதிய தீர்க்கதரிசி கடவுளின் தூதர் மலர்ந்த நாள். ஆம், ராமகிருஷ்ணர் என்ற சாதகர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சராக உயர்ந்த நாள். தீட்சையின் இறுதி தருணம் வந்தது. ராமகிருஷ்ணரின் மனதை உருவமற்ற இடத்தில் நிறுத்தி தியானம் செய்யும்படி குருநாதர் கூறினார். ராமகிருஷ்ணர் எவ்வளவுதான் முயன்றும் அவர் மனதை உருவமற்ற வெளியில் நிறுத்த முடியவில்லை. உலக பொருட்கள் அனைத்திலும் இருந்து அவர் மனதை விடுவித்துக் கொள்வது அவருக்கு கடினமாக இல்லை. ஆனால் அன்னை காளியின் கருணை வடிவத்தை அவரால் துறக்க முடியவில்லை. எவ்வளவு முயன்றும் காளியின் உருவத்தை மட்டும் அவரால் ஒதுக்க முடியவில்லை. இறுதியில் குருநாதரிடம் என்னால் முடியவில்லை என்று கூற தோத்தாபுரி அளவற்ற கோபம் கொண்டவராக பரபரப்போடு சுற்றுமுற்றும் பார்த்தவர் தரையில் இருந்த ஒரு கூரான கண்ணாடி துண்டை எடுத்து ராமகிருஷ்ணரின் நெற்றியில் புருவங்களுக்கு இடையில் மிகவும் அழுத்தமாக குத்தியபடி, இந்த இடத்தில் உன் மனதை திரட்டி நிலைக்கவை என்றார். ராமகிருஷ்ணரும் அவர் வலிமை முழுவதையும் திரட்டி மீண்டும் தியானத்தில் அமர்ந்தார். மறுபடியும் அன்னையின் கருணை மயமான வடிவம் அவர் முன் தோன்றியது. ஆனால் அந்த முறை ராமகிருஷ்ணர் தன் விவேகத்தை வாளாக்கிக் கொண்டு அந்த வடிவத்தை இரண்டாக வெட்டி வீழ்த்தினார். அதன் பிறகு அவர் மனதிற்கு தடையேதும் இல்லை. சமாதியில் மூழ்கி நினைவிழந்து விட்டார். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத மகோன்னதமான நிர்விகல்ப சமாதியை அடைந்தார். தோத்தாபுரி நெடுநேரம் அமைதியாக உட்கார்ந்தபடி தன் சீடரை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் உடம்பில் சிறிது கூட அசைவில்லாததைக் கண்டு மெல்ல அறைக்கு வெளியே வந்து தமக்கு தெரியாமல் யாராவது ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு தொந்தரவு கொடுக்கலாம் என்று எண்ணி கதவை தாளிட்டு ராமகிருஷ்ணன் நினைவு திரும்பி அழைத்ததும் கதவை திறக்கலாம் என்று வெளியில் அமர்ந்தார். பகலெல்லாம் கழிந்தது. இரவு வந்தது. மறுநாளும் கழிந்தது. மற்றொரு நாளும் கழிந்தது. குடிசைக்குள் இருந்து குரல் வரவே இல்லை. ஆச்சரியத்தில் மூழ்கிய குருநாதர் குடிசைக்குள்ளே நுழைந்த போது இரு தினங்களுக்கு முன்பு ராமகிருஷ்ணரை எந்த நிலையில் கண்டாரோ அதே நிலையில் அப்படியே அசைவில்லாமல் அவர் அமர்ந்திருந்தார். அவரது உடலில் உயிர் இருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் முகத்தில் மட்டும் சொல்ல முடியாத அளவு அமைதி, தெளிவு, அழகு அனைத்தும் இருந்தது.
அவர் மனம் ஆத்மாவில் உறைந்து போய் சிறிது கூட அசைவில்லாமல் அப்படியே நிலையாய் இருப்பதை குரு தோத்தாபுரி கண்டார். நாற்பது ஆண்டுகள் கடும் பயிற்சிக்கு பிறகே தன்னால் அடைய முடிந்ததை தன் சீடனால் ஒரே நாளில் அடைய முடிந்ததை நினைத்து பேரானந்தம் அடைந்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மனதை உலக நினைவுக்கு கொண்டு வர எண்ணியவர் ஹரி ஓம் எனும் மந்திரத்தை தெளிவாக உணர்வு பூர்வமாக சொல்ல ஆரம்பித்தார். ராமகிருஷ்ணர் அமர்ந்திருந்த அறை முழுவதும் அந்த தெய்வீக மந்திரம் நிறைந்து எதிரொலித்தது. சிறிது சிறிதாக ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மனம் வெளி உலகை நோக்கி திரும்பியது. கண்களை திறந்தார். மிகுந்த அன்போடு பெருமையோடு தன்னை பார்த்தபடியே நிற்கும் குருவை கண்டார். அவர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்க குருநாதரும் அவரை அப்படியே சேர்த்து அணைத்துக் கொண்டார். தோத்தாபுரி பொதுவாக ஒரு இடத்தில் மூன்று நாட்களுக்கு மேல் தங்க மாட்டார். ஆனால் ராமகிருஷ்ணரோடு கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் தட்சிணேஸ்வரத்தில் தங்கி இருந்து பின் புறப்பட்டுச் சென்றார். பலருடைய வாழ்க்கையில் ஒரு குருநாதரே அவர்கள் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார். ஆனால் ஒரு சிஷ்யர் தன் குரு மீது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தார் என்றால் அது சுவாமி விவேகானந்தர் தான். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் மீது உயிரையே வைத்திருந்தவர்கள் எத்தனையோ பேர். ஆனால் ராமகிருஷ்ணர் ஒருவர் மீது உயிரையே வைத்திருந்தார் என்றால் அது நரேந்திரன் என்ற சுவாமி விவேகானந்தர் மேல்தான். கல்கத்தாவில் விசுவநாத் புவனேஸ்வரி தம்பதிகளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர் நரேந்திரர். காலம் நண்பர்கள் மூலம் அவரை ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம் கொண்டு சேர்த்தது. நரேந்திரர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரை சந்தித்த நேரத்தில் இந்து சமய கடவுள்களில் நம்பிக்கையே இல்லாத சந்தேகவாதியாக நாத்திகராக இருந்தார். அதே சமயம் யாரிடமும் காண முடியாத அரிய ஆற்றல் உடையவனாக அந்த இளைஞன் இருந்ததையும் அவரிடம் இருந்த திறனில் ஒரு சிறு பகுதியை மட்டுமே பயன்படுத்தி ஒருவரால் இந்த உலகிலேயே பெருமையும் புகழும் வாய்ந்த ஒருவராக முடியும் என்பதையும் ராமகிருஷ்ணர் தெளிவாக உணர்ந்திருந்தார். ஆனால் நரேந்திரரின் ஆற்றல் ஆன்மீக வழியில் செலுத்தப்படாவிட்டால் தவறாக பயன்பட்டு அதன் காரணமாக அவர் ஒரு தனி சமயத்தையோ அல்லது ஓர் அரசியல் கட்சியையோ உருவாக்கிவிடும் நிலையில் இருந்தார் என்பதும் ராமகிருஷ்ணருக்கு தெரியும். ஆனால் நரேந்திரரின் பிறப்பு லட்சியம் அதற்காக அல்ல. மனித சமூகத்திற்கு ஆன்மீக விழிப்பை கொண்டு வர கடவுளின் கருவியாக அவர் படைக்கப்பட்டிருந்தார். எனவே ராமகிருஷ்ணர் அந்த லட்சியத்தை நிறைவேற்ற நரேந்திரரை கடவுளை காணும் வழிகளில் செலுத்தினார். இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த உறவின் நெருக்கத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ராமகிருஷ்ணன் நரேந்திரிடம் செலுத்திய அன்பு களங்கமற்ற எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாத தூய அன்பாகும். நரேந்திரன் சில நாட்கள் தட்சிணேஸ்வரம் வரவில்லை என்றால் அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. கண்ணீர் விட்டு அழுதபடியே இருப்பார். அப்போது அவரை யாராலும் சமாதானப்படுத்த முடியாது.
ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தன் சீடர்களின் தகுதியை ஆராய்வதில் மிகுந்த திறமையுடையவர். ஒருவரை முழுமையாக எடை போடாமல் தன் சீடராக சேர்த்து கொள்ள மாட்டார். நரேந்திரரை கூட அப்படி முழுமையாக சோதித்த பிறகே குருதேவர் அவர் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்தார். நரேந்திரர் தட்சிணேஸ்வரம் வரும் போதெல்லாம் அளவற்ற ஆன்மீக பரவசமடைவார். தொலைவில் அவரை பார்க்கும் போதே ஓடிப்போய் அவரை கட்டிக்கொள்ள வேண்டும் போல் குருதேவரிடம் அன்பு பொங்கும். அவரை பார்த்த உடனே பொங்கும் அளவற்ற பரவசத்தால் அவரை கூப்பிட நினைப்பார். நாய் என்ற ஒலி மட்டும் வரும். அதற்குள் பரவசத்தில் மூழ்கி சமாதியில் ஆழ்ந்து விடுவார். ஆனால் ஒரு நாள் இந்த நிலை அடியோடு மாறிவிட்டது. ஸ்ரீ ராமகிருஷ்ணன் நரேந்திரரை கண்டும் காணாதது போல இருக்க ஆரம்பித்தார். நரேந்திரர் அன்று தட்சிணேஸ்வரம் வந்தபோது வழக்கம் போல் குருதேவர் அவரிடம் அன்பு காட்டவில்லை. அவரை வரவேற்கவும் அவருடைய நலத்தை பற்றி கேட்கவும் இல்லை. அவரை யாரோ முன்பின் தெரியாதவர் போல் பார்த்துவிட்டு அமைதியாக தன் சிந்தனையில் மூழ்கிவிட்டார். ஒரு வாரம் கழித்து நரேந்திரர் மறுபடியும் தட்சிணேஸ்வரம் வந்தபோதும் குருதேவர் அவரிடம் முன்பு போலவே நடந்து கொண்டார். மூன்றாவது முறையும் நான்காவது முறையும் இதே நிலை தொடர்ந்தது. குருதேவர் நம்மை வரவேற்று பேசாதது நரேனிடம் கோபத்தையோ எந்தவிதமான மாற்றத்தையும் உண்டாக்கவில்லை. அவர் வழக்கம்போல் தட்சிணேஸ்வரம் வந்து குருதேவரை பார்த்துவிட்டு போய்க் கொண்டிருந்தார். ஒரு மாதத்திற்கும் மேலாக இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்தன. ஒரு நாள் தட்சிணேஸ்வரம் வந்து கோயிலில் இருந்த நரேனை குருதேவர் கூப்பிட்டு அனுப்பினார். வந்ததும், ஆமாம், நீ இங்கே வரும்போதெல்லாம் நான் உன்னுடன் ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை. உன்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொள்கிறேன். அப்படி இருந்தும் நீ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாயே, அது ஏன் என்று கேட்டார். இதை கேட்ட நரேன் புன்னகைத்தபடி, ஐயா, நான் உங்களை நேசிக்கிறேன், பார்க்க விரும்புகிறேன், அதனால் இங்கு வருகிறேன். நீங்கள் பேசுகிறீர்களா இல்லையா என்பது உங்களை குறித்த விஷயம். அதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்றார். நரேந்திரரின் இந்த பதில் ராமகிருஷ்ணருக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுத்தது. முகமெல்லாம் ஆனந்தம் பொங்க, நான் உன்னிடம் அன்பும் அக்கறையும் காட்டவில்லை என்றால் தொடர்ந்து நீ வந்து என்னை பார்ப்பாயா என்பதை அறியவே உன்னை சோதனை செய்தேன். உன்னை போல் மன வலிமையும் ஆழ்ந்த அன்பும் கொண்டவர்களைத் தவிர வேறு யாராலும் என்னுடைய கொடூர புறக்கணிப்பை தாங்கிக் கொண்டிருக்க முடியாது. என்னை விட்டு அன்றே அகன்று போயிருப்பார்கள் என்றார். இதன் பின் நரேந்திரர் ராமகிருஷ்ணரின் நெருங்கிய சீடராக மலர்ந்தார். இப்படி போய்கொண்டிருந்த சூழலில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் ராமகிருஷ்ணர் ஒருவித தொண்டை நோயால் பாதிக்கப்பட்டார். அது படிப்படியாக தொண்டை புற்றுநோயாக வளர்ந்தது. தட்சிணேஸ்வரத்தில் ராமகிருஷ்ணர் இருந்தால் அவருக்கு நல்ல மருத்துவர்களை கொண்டு சிகிச்சை அளிக்க முடியாது என்று நினைத்த நரேந்திரர் முதலான அவரது சிஷ்யர்கள் அவரை கொல்கத்தாவிற்கு அருகிலுள்ள ஷியாம்புகூருக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு டாக்டர் மகேந்திரலால் சர்க்கார் உட்பட சில சிறந்த மருத்துவர்கள் மூலம் மருத்துவம் பார்க்கப்பட்டது. ஆனால் அங்கு அவரது நிலை மேலும் மோசமடைந்தது. பின் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதினோராம் தேதியன்று காசிபூரில் உள்ள பெரிய தோட்ட வீட்டுக்கு மாற்றப்பட்டார்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் உத்தராயண காலம் முடிந்து தட்சணாயனம் தொடங்கியது. ராமகிருஷ்ணரின் உடல்நிலை மிகவும் மோசமாகியது. நாட்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து சென்றன. ராமகிருஷ்ணர் ஒரு நாள் தன் சிஷ்யர் ஒருவரை அழைத்து பஞ்சாங்கம் ஒன்றை கொண்டு வரச் சொன்னார். ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து வரிசையாக நாட்களையும் நட்சத்திரங்களையும் அதன் பலன்களையும் படித்து கொண்டே போகும்படி கூறினார். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலும் படித்ததும் மேலும் படிக்க வேண்டாம் என்று செய்கை காட்டினார். இந்த நிகழ்ச்சி நடந்து நாலைந்து நாட்கள் கழிந்தன. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி அனைவரும் எந்த நாள் வரக்கூடாது என்று வேண்டினார்களோ அந்த நாள் வந்தது. பக்தர்களின் மனதில் ஆற்ற முடியாத துன்பத்தை ஏற்றி வைத்த நாள் அது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. இதுவரையில் இல்லாத வகையில் அவருக்கு நோயின் தீவிரம் பயங்கரமாயிருந்தது. மதிய வேளையில் குருதேவர் சமாதியில் மூழ்கினார். அன்றைய நடு இரவிற்கு பிறகு அவருக்கு நினைவு திரும்பியது. மிகவும் பசியாக இருப்பதாக கூறினார். அவருக்கு கஞ்சி கொடுக்கப்பட்டது. எல்லோரும் ஆச்சரியப்படும்படி அந்த கஞ்சி முழுவதையும் குடித்து முடித்தார். இப்படி அவர் சாப்பிட்டு எத்தனையோ நாட்கள் ஆகியிருந்தன. பின் நரேந்திரரிடம் தூங்க செல்வதாக கூறி படுக்கையில் சாய்ந்து கொண்டார். இரவு ஒரு மணி ஆயிற்று. மேலும் இரண்டு நிமிடங்கள் கழிந்தன. கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த குருதேவரிடம் திடீரென பரவச உணர்ச்சி பாய்ந்தது. மயிர்கள் சிலிர்த்து நின்றன. கண்கள் மூக்கின் நுனியின் மேல் நிலைகுத்தி நின்றன. உதடுகளில் புன்னகை அரும்பியது. சமாதியில் மூழ்கிவிட்டார். இது அவர் இத்தனை நாட்கள் இத்தனை ஆண்டுகள் மூழ்கியிருந்த சாதாரண சமாதி அல்ல, மகா சமாதி. பத்தொன்பதாம் நூற்றாண்டு தோற்றுவித்த மகத்தான மனிதன் எங்கிருந்து வந்தாரோ அந்த இடத்துக்கே திரும்பச் சென்று விட்டார். வீட்டிற்கு வெளியில் வானத்தில் ஒளிமயமாக நிலா காய்ந்து கொண்டிருந்தது. பக்தர்களின் மனம் வேதனையால் இருண்டிருந்தது. பின் மாலை ஐந்து மணி அளவில் குருதேவரின் உடல் மயானத்தை அடைந்தது. அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சிதையில் உடல் வைக்கப்பட்டது. சிதைக்கு நெருப்பு மூட்டப்பட்டது. இரண்டு மணி நேரத்திற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. பக்தர்களின் மனதில் ஆழ்ந்த அமைதி குடிகொண்டது. அவர்களின் உள்ளங்கள் மென்மையடைந்தன. குருதேவர் மறைந்து விடவில்லை, தங்கள் ஆத்மாவில் கலந்து விட்டார் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை அவர்களுக்குள் தோன்றியது. அந்த எண்ணம் இன்றைக்கும் அவரை பின்பற்றும் ஒவ்வொரு பக்தரின் மனதிலும் உள்ளது.